தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. கோவை அவிநாசி சாலையில் சில தினங்களுக்கு முன்பாக பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஓர் கோடி மதிப்பிலான தமிழ்நாட்டின் மிக நீளமான மேம்பாலத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விஞ்ஞானி ஜி டி நாயுடு அவர்களின் பெயரில் திறந்து வைத்தார். அந்த ஜி டி நாயுடு அவர்களின் பெயரில் பாலம் திறந்து வைக்கப்பட்டதுதான் தற்பொழுது விமர்சனமாக ஆகிக்கொண்டிருக்கிறது. இதனை ஒட்டி தான் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். ஜி டி நாயுடு என்றே அறியப்பட்டவரின் பெயரில் நாயுடு என்பதை நீக்கினால் பாலத்திற்கு பெயர் சூட்டப்பட்டதின் நோக்கம் நிறைவேறுமா என்று அறிக்கை விடுத்திருக்கிறார். திராவிட மாடல் அரசின் ஒப்பற்ற முதலமைச்சர் தமிழ்நாட்டில் வாழ்ந்த வாழும் மிக முக்கியமான தலைவர்கள், அறிஞர்கள் யாரையெல்லாம் கௌரவிக்க வேண்டுமென்று, எப்படியெல்லாம் சிறப்பு செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து புதிய திட்டங்கள், கட்டடங்கள், சாலைகள், மேம்பாலங்கள் போன்றவற்றிற்கு அவர்களுடைய பெயர்களையெல்லாம் சூட்டி வருங்கால தலைமுறைக்கு அவர்களையெல்லாம் நினைவூட்டக்கூடிய ஓர் அற்புதமான ஒரு சாதனையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அண்மையில் தமிழ்நாட்டில் மிக நீளமான பாலமாக கட்டப்பட்டுள்ள அவிநாசி பாலத்திற்கு மறைந்தும் மறையாமலும் நம் நெஞ்சங்களில் குடியிருக்கும் கோவை விஞ்ஞானி ஜி டி நாயுடு அவர்களுடைய பெயரை வைத்திருப்பது கோவை மக்கள் மட்டுமல்ல, பலதரப்பட்ட மக்களும் பாராட்டக்கூடிய ஒரு செயலாகும். தமிழ்நாட்டிலேயே நம்முடைய விஞ்ஞானி ஜி டி நாயுடு அவர்கள் ஒரு தனித்தன்மையான, மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்த்த ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு அதிசய மனிதர் அவர். அவருடைய பெயரை தக்க வகையில் தமிழ்நாட்டின் நீண்ட பாலத்திற்கு சூட்டியிருப்பது வரவேற்பை பெற்றிருக்கும் நிலையில் தேவையில்லாமல் அதை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக சில அரசியல் அரை வேக்காடுகளும் புரிந்து கொள்ளாதவர்கள் சிலரும் ஜி டி நாயுடு என்று ஜாதி பெயருடன் வைக்கலாமா என்று கேட்டிருக்கிறார்கள். இது ஒன்று விஷமம் அல்லது புரியாத்தனம். விஷமத்தை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியமில்லை, புரியாதவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். ஜி டி நாயுடு, ராஜகோபாலாச்சாரியார் போன்றவர்கள் தங்களுடைய கையொப்பங்களிலும் அதே பெயரிலே அப்படித்தான் போட்டு வந்திருக்கிறார்கள், அப்படித்தான் அடையாளப்பட்டிருக்கிறார்கள். அதை நீக்கி துரைசாமி பாலம் என்று பெயர் வைத்தால் அது எந்த துரைசாமி என்று யாருக்கும் தெரியாது. கோயமுத்தூரிலே துரைசாமி என்றால் தெரியாது. இன்னும் கேட்டால் அவருடைய பேர பிள்ளைகளுக்கே துரைசாமி யார் என்று கேட்டால் தெரியாது என்றுதான் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் சிலவற்றிற்கு விதிவிலக்கு வேண்டும் ஜிடி நாயுடு என்று சொல்லும்போது அவரை நாயுடுவாக யாரும் பார்க்கவில்லை, விஞ்ஞானியாகத்தான் அவரை பார்க்கிறார்கள். அந்த விஞ்ஞானி ஜிடி நாயுடு என்றுதான் அடையாளமாக இருக்கிறார். ஆகவே ஜிடி பாலம் என்று வைக்க முடியாது. ஒரு முறை எழும்பூரில் டி எம் நாயர் சாலை என்பதற்கு ப பதிலாக எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அந்த நாயரை எடுத்துவிட்டு டிஎம் சாலை என்று மாற்றப்பட்டது. டிஎம் சாலை என்றால் யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. அதே போன்று மாதவன் நாயர் என்ற பெயரை எடுத்துவிட்டு வெறும் மாதவன் என்றால் எத்தனை மாதவன் இருக்கிறார்கள்? ஆகவே பல மாதவன்களில் இது எந்த மாதவன் என்று தெரியாது. ஆகவேதான் டி எம் நாயர் மாதவன் நாயர் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். அது ஜாதியை குறிக்காது. ஜாதி ஒழிப்புக்காக போராடியவர்கள் அவர்கள் அனைவரும். அது ஒரு வரலாற்று பெயராக நிலையாகி இருக்கிறது. இதில் கொண்டு போய் குறுக்கு சால் ஓட்டுபவர்கள் அவர்களுடைய குறுகிய புத்தியை திராவிட மாடல் ஆட்சியில் குறை காண வேண்டும் என்கிற ஒரு அற்பத்தனத்தையும் வெளிப்படுத்துகின்றதே தவிர எந்த அர்த்தத்தையும் வெளிப்படுத்தவில்லை. இந்த வீராதி வீரர்கள் ஜாதி ஒழிப்பிற்காக இதுவரை செய்த பங்கென்ன, பணி என்ன? இவர்கள் ஜாதியை வெட்டி விட்டார்களா? நெஞ்சில் கை வைத்து பார்த்து சொல்லட்டும். மக்கள் இவர்களை பார்த்து கேலியாக சிரிப்பார்களே தவிர அது எடுபடாது. மக்கள் மத்தியில் எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொல்வதுதான் அது. ஜிடி நாயுடு அவர்களின் மகன் ஜிடி கோபால் அவர்கள் உட்பட அவரது குடும்பத்தினர் யாரும் அடுத்தடுத்த தலைமுறையில் ஜாதி பெயரொட்டு பயன்படுத்துவதில்லை என்பது சுயமரியாதை இயக்கத்தின் வெற்றி அல்லவா? கோவை பாலத்திற்கு ஜிடி நாயுடு பெயர் வைத்த முதலமைச்சருக்கு நன்றி நன்றி என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் அறிக்கையில் கொடுத்திருக்கிறார். காஞ்சிபுரம் மச்சேந்திரர் கோயிலின் தேவநாதனை பற்றி யாரும் மறந்திருக்க முடியாது. அப்படி இருக்கிற சூழலில்தான் மீண்டும் ஒரு அர்ச்சகர் பாலியல் வழக்கில் போக்சோவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சுவாமிமலை அருகே திருவலஞ்சுழியில் வெள்ளை பிள்ளையார் கோவில் ஒன்று என்று இருக்கிறது. இந்த பிள்ளையார் கோவிலில் இரண்டு மாதங்களுக்கு முன்பாக குடமுழுக்கு நடந்திருக்கிறது. இந்த கோவிலில் அர்ச்சகராக திருவலஞ்சுழியைச் சேர்ந்த விஸ்வநாதன் என்ற பார்ப்பனர் அர்ச்சகராக இருக்கிறார். அப்பொழுது பல்வேறு தரப்பட்டரும் இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு பூஜைகள் செய்து கொண்டிருந்தனர். அப்படி ஒரு குடும்பத்தினர் வந்து அந்த கோவிலில் வந்து பூஜை செய்துவிட்டு போகும்போது மறந்து ஒரு பையை வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். அதை எடுப்பதற்காக அந்த சிறுமி அங்கு வந்தபோது அந்த சிறுமிக்கு அந்த அர்ச்சகர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். அந்த சிறுமி குரல் எழுப்பியவுடன் அவரது பெற்றோர்கள் வந்து பார்த்தபொழுது அந்த சிறுமி இந்த விடயத்தை அவர்களிடம் சொல்லி இருக்கிறார். உடனடியாக அந்த சிறுமியின் தந்தை கும்பகோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்.
புகாரின் பேரில் காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கோவில் அர்ச்சகர் விஸ்வநாதனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சில செய்திகளை நாம் விரைவு செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். ஆசிரியருக்கு கடிதம் பக்கத்தில் கொளத்தூர் தொகுதி மக்களின் விருப்பப்படி பெரியார் நகர் நூலக வளாகத்தில் பெரியார் சிலை அமைக்கப்படுமா என்று ஒரு பெட்டி செய்தி தமிழ்நாடு முதலமைச்சரின் கவனத்திற்காக வெளிவந்திருக்கிறது. மிக இளம் வயதில் இருந்தே குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி கற்றுத்தரப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. பீகாரில் வாக்காளர் திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன் விலக்கப்பட்ட மூணு புள்ளி அறுபத்தாறு லட்சம் வாக்காளர்களுக்கு இலவச சட்ட உதவி வழங்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கர்நாடகாவில் பணிக்கு செல்லும் பெண்களுக்கு மாதத்திற்கு ஒரு நாள் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பு வழங்க மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பருவமழை காலத்தை எதிர்கொள்ள பள்ளிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தொடக்க கல்வி இயக்குனர் அறிவுறுத்தியுள்ளார். அது தொடர்பான பள்ளிகள் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை சுற்றறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். விழா காலங்களில் பலகாரங்கள் தயாரிப்பவர்கள் விதிமுறையை மீறினால் ரூபாய் பத்து லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்ற அறிவிப்பு பிஜேபியின் தில்லுமுள்ளுக்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறதா என்று அமைச்சர் கே என் நேரு அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டார். அதன் பயனாக போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் ஹமாஸ் சம்மதம் தெரிவித்துள்ளன. பிஹெச்டி என்று சொல்லக்கூடிய முனைவர் படிப்பு மாணவர் சேர்க்கையில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது என தமிழ்நாடு மாநில அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மன்றத்தின் தலைமைச் செயலர் வின்சென்ட் தெரிவித்துள்ளார். திடக்கழிவு மறுசுழற்சி செய்ய விண்ணப்பிக்குமாறு கழிவு மேலாண்மை நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வல்லம் பெரியார் நூற்றாண்டு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவ மாணவிகள் மண்டல அளவில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் முதலிடம் பெற்று ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தையும் பெற்று கல்லூரிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். நாட்டின் நலன் கருதி இடதுசாரி கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் கே நாராயணா கூறியுள்ளார். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்த எழுத்தாளர் லாசோ கிராஸ்னாஹோர்காய்க்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை யூனியன் பிரதேச அரசின் ஒற்றை ஒருங்கிணைப்பு கணக்கில் ரூபாய் நானூற்றி இருபத்தி மூணு கோடி பயன்படுத்தப்படாமல் இருக்கிறது என்று ஒன்றிய தணிக்கை குழு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது. மேனாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு வாக்காளர் சிறப்பு திருத்தம் தொடர்பாக ஆறு கேள்விகளை எழுப்பியுள்ளார். பீகாரில் தேர்தல் பரப்புரை நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியைச் சேர்ந்த தேஜஸ்வி அவர்கள் பீகாரில் அரசு வேலையில் இல்லாத குடும்பத்தினரில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். மகாபந்தன் கூட்டணி ஆட்சிக்கு வந்த இருபது நாட்களில் அரசு வேலை வழங்கப்படும் எனவும் இருபது மாதங்களில் அரசு வேலை செய்யாத குடும்பங்கள் பீகாரில் இருக்காது என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை பார்த்திடமும் ஆசிரியரின் பொதுக்கூட்ட உரை ஆசிரியரின் பேட்டிகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளிகள், பகுத்தறிவு பிரச்சார பாடல்கள் ஆகியவைகளை பார்த்திடவும் Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.